வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய செய்திகள்.
திருச்செந்தூரில் இன்று வைகாசி விசாக திருவிழா, பக்தர்கள் குவிந்தனர்.
போனா கண்ணீர் குளிர்ச்சியா கடவுளை பார்த்துட்டு வரலாம். நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் எதுவும் நினைக்கல, பீச் பார்க்கலாம்.
சரி.
275 ஆண்டுகளுக்கு பிறகு திருவனந்தபுரம் பத்மநாப சாமி கோயில்ல கும்பாபிஷேகம். அங்க ஒரு முக்கியமான நியூஸ் என்னாச்சு?
பாருங்க, 10 பேர் கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
ஏ அப்பா, அதுல ஒரு திரு
மகேஷா இருந்திருக்கலாம்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இருந்திருக்கலாம்.
2022லயே 6 பேரை ஏமாத்திருக்கலாம்.
6 பேர்.
10 வாலிபர்களை மணந்த கல்யாண ராணி கைது. ரேஷ்மா.
பஞ்சாயத்து உறுப்பினரை கரம் பிடிக்க தயாரான போது அம்பலம்.
பரவாயில்ல, கேரளா கறி.
சமையல் எண்ணெய் விலை குறைவு, எல்லாரும் எண்ணெய் நிறைய வாங்கி பயன்படுத்தலாம்.
தேங்காய் எண்ணெய் விலை கிடுகிடு உயர்வு.
கன்னியாகுமரியில் 100 வயதை கடந்த வாக்காளர்கள் 231 பேர். இளைஞர்களின் எண்ணிக்கை குறைவு
இளைஞர் தான் குடி குடி குடியிலே போறாங்க, வேற எங்க குடிக்கிறது? என்ன கேட்க அந்த 100ல 99 பேரும் பெண்களா தான் இருக்கும்.
இருக்கும். ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க இப்ப குடிக்கிறது இல்ல.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
இல்ல, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை சொல்றேன். சரி சரி, நிறைய பேர் குடிக்கிறாங்க சிகரெட்லாம்.
ஆனா நம்ம மாவட்டத்துக்காரங்க கிடையாது.
ஆமா,
பக்கத்து வீட்டுக்காரரை போலீசில் சிக்க வைக்க சொந்த வீட்டுக்குள் பெட்ரோல் குண்டு வீசிய வெல்டிங் பட்டறை உரிமையாளர் கைது.
எந்த ஊர்ல?
பரமத்தி வேலூர். அதுதான் அக்கம் பக்கத்து வீடுல சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றது.
அது
சண்டை போட்டா நாங்களே எங்க வீட்டுல பாம்பு போட்டுட்டு உங்க மேல பழிய போடணும்.
நான்லாம் அப்படி போட மாட்டேன். நான்லாம் டேரக்டா அவங்க வீட்டுல போட்டேன்.
அவங்க வீட்டுல போட்டுறாங்க, நம்ம வீட்டுல போட்டுட்டு.
ஆமா, எதுக்கு வேஸ்டா போட்டுட்டு. ஆமா, வடசேரி சந்தையில சின்ன வெங்காயம் கிடுகிடு உயர்வு. சரி, ஆமா.
ஒரு கிலோ 80 ரூபாய். சென்னை சென்ட்ரலில் திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸில் ஏசி வேலை செய்யாததால் நடு ரோட்டில், சாரி நடுவழியில் சென்னை சென்ட்ரலில் அழிச்சிருங்க, அழிச்சிருங்க, இல்ல இதை அழிச்சிருங்க.
இல்ல இல்ல, தமிழ் ஒழுங்கா படிக்கணும், அதுக்குதான்.
இது ரெண்டாவது. Chennai Central Thiruvananthapuram express AC வேலை செய்யாததால் நடுவழியில் ரயிலை நிறுத்திய பயணிகள் போராட்டம்.
நிறுத்திய பயணிகள் நிறுத்தி போராட்டம்.
நிறுத்தி பயணிகள் போராட்டம்.
ஆனா இங்க பாருங்கண்ணே, நேத்து தெப்பக்குளத்துக்கு தண்ணீர் வந்தாச்சுன்னு நியூஸ் போட்டிருந்தாங்க. தண்ணீர் நேற்று திடீர்னு நிறுத்திட்டாங்க.
பகவதியம்மன் கோயிலுக்கு நேற்று தான் தண்ணி விட்டுருக்காங்கன்னு பெருமையா பேசிட்டு இருந்தோம். ஆனா திடீர்னு தண்ணியை நிப்பாட்டாங்க. வாழப்பாடி கோயில்ல ஒரே நாள்ல 72 திருமணங்கள். தாலி கட்ட பாய் போட்டு இடம் பிடிப்பதில் உறவினர்கள் கை கலப்பு. பெண்கள் மாணவிகள் மீது கை வைத்து தொட்டு பேசுவதா விஜயை கண்டித்து ஒட்டப்பட்டதால் பரபரப்பு.
வேற இல்லை.
இதுல என்ன தப்பு இருக்கு? விஜய் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? அதாவது எல்லாத்தையுமே நல்ல கண்ணோட்டத்தோட பார்க்கணும். இந்த மாதிரி கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
இதுல ஹெல்மெட் போடாம ஒரு பஸ்ஸை ஒரு தம்பி அப்படிலாம் அப்படியே ஓவர்டேக் பண்ணிட்டே வீடுலாம் நீங்க பாத்தீங்கன்னு தெரியல, நான் பார்த்தேன்.
பார்க்கல.
போலீஸ்காரங்க நான் வண்டி அப்படியே வந்து நசுக்கி காயில கண்டை விட்டாங்க. பஸ் என்ன வருதுன்னா அப்படியே முன்ன முன்ன அப்படியே.
அப்படி இப்படி போயிருந்தான்.
ஆமா, அது கொஞ்ச நேரம் அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். அந்த வீடியோ பார்த்தேன்.
ஸ்பாட்டுக்கு போலீஸ்காரங்க வந்து அந்த வண்டியை ஏத்தி நசுக்கிட்டாங்க.
அந்த நசுக்கி நசுக்கி இறங்கி போட்டாச்சு.
அப்படியே அவனையும் சேர்த்து நசிக்க வேண்டியதுதானே.
சரி, இருந்தா வண்டி இருக்கிறனால தான் வாடனா.
ஆமா,
ஈத்தாமொழி அருகே 1.25 கிலோ கஞ்சாவுடன் 4 பேர் கைது.
சர்வ சாதாரண ஆயிப்போச்சு இப்ப.
இல்ல, கஞ்சாலாம் ரொம்ப அசால்ட் ஆகி போச்சு. வெள்ளமடம் அருகே கழிவுநீர் ஓடையில விழுந்த தம்பதிகள்.
ஆமா, 4 பேர் வந்திருக்காங்க. 4 பேர் வந்ததுல தடுமாறி என்ன பண்ணாரு, சாக்கடைக்குள்ள விழுந்துட்டாரு. அப்புறம் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் காப்பாத்துறாங்க. அந்த வீடியோ போட்டிருந்தாங்க.
நல்ல வேலை எதுவும் ஆகல.
ஆமா, டெல்லியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை. உடலை சூட்கேஸில் அடைத்த கொடூரம். சிகிச்சைக்கு வந்த இளம்பெண்ணை பலாத்காரம் செய்த டாக்டர் கைது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில்.
ஏன் அவனுக்கெல்லாம் அவன் டாக்டர் என்ன சொல்றது, விஷ ஊசி போட்டே கொன்றுடணும் அவனை.
அதாவது கடவுளுக்கு சமமா உங்களை நம்பி நாங்க வரோம். நீ எதை காமின்னு சொன்னாலும் நாங்க காமிச்சுதான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு தொழில இருந்துட்டு இப்படி அத்துமீறினீங்கன்னா என்ன செய்ய முடியும்?
நேத்தும் கோதாவரி அணையில மூழ்கி அண்ணன் தம்பி உட்பட 6 பேர் பலி. தயவு செஞ்சு குளிக்க போற இடத்துக்கு நீச்சல் தெரியலனா போகாது.
அநியாயத்துக்கு உங்க குடும்பத்துக்கு பெரிய இழப்பு தானே அது.
பஸ்மோதி வங்கி ஊழியர் பலி. பொதுமக்கள் சாலை மறியல் கைவீச்சு. திருநெல்வேலி நடந்திருக்குது. அவ்வளவுதான்.
பக்கத்து வீட்டுக்காரர்கள் தகராறு செய்வதாக புகார் தர வந்த இளம்பெண்ணிடம் குடும்பம் நடத்திய இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட்.
நார்த்ல இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு நடக்குது? நான் பாருங்க, நம்ம பிள்ளைங்களை கொல்றது டெல்லி, அது எல்லாம் நார்த் ரொம்ப கெட்டு போச்சு. அதாவது கழிவறையில் இருந்து பிறந்த குழந்தையை அங்கேயே போட்டு சென்ற சிறுமி, அவ்வளவு ஒரு சிறுமியா.
மத்திய பிரதேசம்
ஆமா, மத்திய பிரதேசத்துல அரசு மருத்துவர்
அரசு மருத்துவமனையில் ஹாஸ்பிட்டல் பாத்ரூம்ல போய் குழந்தை பெற்று இறந்த உடனே அங்கேயே போட்டு போயிடுச்சு.
அங்கேயே போட்டு, அதுவும் ஒரு சிறுமி போட்டது.
அதுவும் சரிங்க.
அந்த சிறுமிக்கு 17 வயசு தான் ஆகுது. அதே மாதிரி பக்கத்துலயே பாருங்க, பெயிண்டரிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறிப்பு. 2 வாலிபர்
சுசீந்திரம் இருக்கு, நம்ம ஊர் பக்கம் தான்.
மேலவிஷ்ணம்புதூர்ல. இப்போ உள்ள பசங்களுக்கு நான் உழைச்சி வாழணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லை. ஏதோ பண்ணா முன்னுக்கு வந்துடலாம்.
ஆமா, பேங்க் மேனேஜரும் அவங்க அம்மாவும் சேர்ந்து அவங்க பேங்குக்கு வர கஸ்டமர் பேர்ல போலியா லோன் எடுத்து ஏமாத்திருக்காங்க.